அதிமுகவினுடைய குடும்பங்கள் கூட எடப்பாடி தரப்புக்கு வாக்களிக்காது. அவரோடு இருப்பவர்கள் கூட ஓட்டை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அதன் தலைமையிலான கூட்டணிக்குத்தான் ஆதரவாக வாக்களிக்க போகிறார். ஆக அந்த அடிப்படையில் அரசியல் களத்தை பாஜக தலைமையிலான கூட்டணியிடம் இழந்துவிட்டு எடப்பாடி நடுத்தருவில் நிற்க போகிறார். ஒட்டுமொத்த தொண்டர்களும் எடப்பாடி வெளியே போ, கெட் அவுட் எடப்பாடி என்கின்ற கோஷம் என்றைக்கு மே மாதம் என்றைக்கு தேர்தல் முடிவு வருகிறதோ அன்றைக்கு ஒலிக்கும். இப்ப எழுதி வச்சுக்கிறீங்க, Marudhuazhaguraj சொன்னார். இதுவரை நான் சொன்னது அனைத்தும் பலித்திருக்கிறது. இன்னொன்னு, எல்லாரும் சேர்ந்து நின்னாவே திமுகவின் வெற்றியை தடுக்க முடியுமா என்பதிலே சந்தேகம் இருக்கிறது மார்ஷல். அதுவே கொஞ்சம் கஷ்டம். போன முறை மாநிலத்திலும் ஆட்சி, மத்தியிலும் ஆட்சி. அப்பொழுது எடப்பாடி இங்கே முதலமைச்சர், மத்தியிலே பாஜக ஆட்சி. கடுமையான கூட்டணி இருந்தது, பலமான கூட்டணி இருந்தது. பறந்து பறந்து மோடி அவர்கள் இங்கே பிரச்சாரம் செய்தார். அப்படி இருந்து கூட தேனியில் ஒரு தொகுதி தான் வெற்றி பெற்றோம். அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கிற போது, கூட்டணி கட்சிகளை சேர்த்து வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கிற போது ஒரு தொகுதி வெற்றி தான் சாத்தியப்பட்டது என்று சொன்னால், இப்பொழுது கூட்டணியும் இல்லை, கட்சியும் குலைந்து கிடக்கிறது என்று சொன்னால் எடப்பாடிக்கு என்ன கிடைக்கும்? ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஏன் எடப்பாடிக்கு என்னை பொறுத்தவரை 9 தேர்தல் எடப்பாடி தோல்வி எடப்பாடி என்பவர் இப்பொழுது 10 தேர்தல் தோல்வி எடப்பாடி என்கின்ற பட்டம் கிடைக்கும். இந்த 10 தேர்தல் என்பது தோல்வியோடு எடப்பாடியின் அரசியல் முற்று பெறும். அவருடைய அரசியல் வாழ்க்கை என்னப்பட்டுக் கொண்டிருக்கிறது? வெளியே போ என்று சொல்லக்கூடிய கோஷம் ஒலிக்கவில்லை என்கிற என்னன்னு கேள்வி.